இன்றிரவு உறக்கத்தில் எங்கிருப்பேன் நான்? நன்றாக உறங்கியபின் நான் இருப்பேனா? தொன்று தொட்டு வருவதுதான் தூக்கம் எனினும், தொன்று தொட்டு வருவதுதான் தூக்கம் எனினும், ஒன்று மட்டும் விளங்கவில்லை உறக்கம் என்ன ஏன்? உறங்கிய பின் வருகின்ற உலகம் எதுவோ? இறங்கி வரும் விண்ணுலகம் என்பததுவோ? கிறங்க வைக்கும் அது கொடுக்கும் மயக்கம் அதுவும் நிறங்களற்ற உறக்கமதின் நிலைமையும் ஒன்றோ? இன்றிரவு உறக்கத்தில் எங்கிருப்பேன் நான்? நன்றாக உறங்கியபின் நான் இருப்பேனா? விழித்திருக்கும் போதிருக்கும் வேதனையெல்லாம் ஒழிந்திடுமோ ஒழிந்திடுமோ உறக்கம் வந்ததும்? கழிப்பதும் வகுப்பதுமாய் காலம் இருக்க செழிப்புடனே நித்திரையில் சிரித்திருப்பதேன்? இச்சையெல்லாம் உறக்கத்தில் தீர்ந்து விடுவதேன்? மிச்சமெனில் மறுநாளில் சேர்ந்து வருவதேன்? அச்சமூட்டும் கனவு வந்தால் அதிர்ந்து எழுவதேன்? நிச்சயமாய் இன்பமெனில் நீண்டு விடுவதேன்? இன்றிரவு இன்றிரவு உறக்கத்தில் எங்கிருப்பேன் நான்? சுகமான உறக்கம் அதே சொர்க்கமென்பேன் நான். பகலெல்லாம் உழைத்த பலன் படுக்கையிலேதான். சக மனித தொந்தரவு சஞ்சலம் எல்லாம் புக முடியாதனியுலகம் கனவுலகம் தான். நாட்டையாளும் மன்னனாக நாம் இருக்கலாம். கோட்டை கட்டி படை நடத்தி கொடியை நாட்டலாம். வீட்டை விட்டு சுதந்திரமாய் வெளியில் சுற்றலாம். காட்டினுள்ள தவமியற்றி கடவுள் தேடலாம். இன்றிரவு இன்றிரவு நன்றாக உறங்கிய பின் நான் இருப்பேனா?
எழச் சொல்லி கவியழுதி என்ன கண்டேன் நான்? எழச் சொல்லி கவியழுதி என்ன கண்டேன் நான்? அறச் செய்யும் அவகங்கள் நாட்டில் இருக்க விழச் சொல்ல வில்லை நான் எல்லாம் காண சுழற்சியிலே மாறிவிடும் அதனால் நன்றாய் உறங்கிடுவீர் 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 உலகத்தீரே. இறங்கிடுவீர் இன்பமெனும் சுரங்கத்துள்ளே. உறங்கிடுவீர் உறங்கிடுவீர் உலகத்தீரே. இறங்கிடுவீர் இறங்கிடுவீர் இன்பமெனும் சுரங்கத்துள்ளே. அரங்கனவன் உறக்கத்தை அறிதுயில் என்பார். அரங்கனவன் உறக்கத்தை அறிதுயில் என்பார். வரங்கொடுக்கும் அவனை முதல் விழிக்கச் செய்வோம். அவரங்கொடுக்கும் அரங்கனவன் வரங்கொடுக்கும் அவனை முதல் விழிக்கச் செய்வோம். இன்றிரவு உறக்கத்தில் எங்கிருப்பேன் நான்? நன்றாக உறங்கியபின் நான் இருப்பேனா? தொன்று தொட்டு வருவதுதான் தூக்கம் எனினும் ஒன்று மட்டும் விளங்கவில்லை உறக்கம் என்ன ஏன்? உறங்கிடுவீர் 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 உலகத்தீரே. இறங்கிடுவீர் இறங்கிடுவீர் சுரங்கத்துள்ளே. உறங்கிடுவீர் உறங்கிடுவீர் உலகத்தீரே. இறங்கிடுவீர் இன்பமெனும் சுரங்கத்துள்ளே. அரங்கன் அவன் உறக்கத்தை அறிதுயில் என்பார். வரங்கொடுக்கும் அவனை முதல் விழிக்கச் செய்வோம். இன்று முதல்.